J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: தேவன் எனக்கு பலத்த அரணானவர், அவர் என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: உயர்வகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். இதனுடைய விளக்கம் என்னவெனில், உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்பதே அரணுக்குரிய இலக்கணமாகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். சிந்தனைக்கு: அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இக்கட்டுகள் எங்களை சூழ்ந்து கொள்ளும் போது கேடகமாய் துருகமாய் அரணான அடைக்கல பட்டணமாய் நீர் எங்களுக்கு இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் உன்னதமானவர் மறைவிலே எப்பொழுதும் மறைந்து எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கப்பட கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.